ஏழாம் வகுப்பு முதல் பருவம் நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி இரண்டு. ஒரு குழி வெட்ட பத்து இயந்திரங்கள் அறுபது நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. அனைத்து இயந்திரங்களும் ஒரே வேகத்தில் வேலை செய்கின்றன எனில் முப்பது இயந்திரங்கள் அதே குழியை வெட்ட எத்தனை நாட்களாகும்? குழந்தைகளே, இப்பொழுது ஒரு குழியை பத்து இயந்திரங்கள் சேர்ந்து அறுபது நாட்களில் தோண்டுகின்றன. அதே குழியை, அதே மாதிரியான குழியை முப்பது இயந்திரங்கள் சேர்ந்து தோண்டினால் எத்தனை நாட்களில் தோண்டும்? இதுதான் கேள்வி. பாருங்கள், இம்மாதிரியாக ஒரு பத்து இயந்திரங்கள் ஒரே மாதிரி வேலை செய்கின்றன. இந்த பத்து இயந்திரங்களும் அறுபது நாட்களில் குழியை தோண்டி முடிக்கின்றன. இதேபோல் முப்பது இயந்திரங்கள் அதே வேகத்தில் தோண்டினால் அந்த குழி வெட்ட எத்தனை நாட்கள் ஆகும்? இதில் நாம் நேர்விகிதம் மற்றும் எதிர்விகிதம் என்ற முறையை நாம் பயன்படுத்தி விடையை காணப்போகிறோம். குழந்தைகளே, நாம் அன்றாட வாழ்வில் காண்பதைப் போலவே தான் ஒரு வேலையை பத்து இயந்திரங்கள் அறுபது நாட்களில் செய்கின்றன எனில் இயந்திரங்களின் எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது அந்த வேலையை முடிப்பதற்காக ஆகும் நாட்கள் கண்டிப்பாக குறையும். பாருங்கள், பத்து இயந்திரங்கள் அறுபது நாட்களில் முடிக்கின்றன எனில் முப்பது இயந்திரங்கள் எத்தனை நாட்களில் முடிக்கும்? கண்டிப்பாக நாட்கள் குறையத்தான் செய்யும். ஏனெனில் இயந்திரங்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது அல்லவா? ஆகவே நாம் நேர்விகிதம் எதிர்விகிதத்தில் பார்த்ததைப் போல ஒரு ராசி அதிகமாகும் பொழுது மற்றொரு ராசி இங்கு குறைகிறது. ஆகவே இது எதிர்விகிதத்தில் உள்ளது. பார்ப்போம் எவ்வாறு விடை காண்போம் என்பதை. இயந்திரங்களின் எண்ணிக்கை எக்ஸ் எனவும் நாட்களை ஒய் எனவும் கொள்வோம். இயந்திரங்கள் பத்து, அதை முடிப்பதற்காக ஆகின்ற நாட்கள் அறுபது எனில் முப்பது இயந்திரங்கள் எத்தனை நாட்களில் முடிக்கும்? இங்கு இயந்திரங்களின் எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது நாட்களின் எண்ணிக்கை குறையும். ஆகவே இவை எதிர்விகிதத்தில் அமைந்துள்ளன. எதிர்விகிதத்தில் அமைந்துள்ளன என்றால் இந்த இரண்டு ராசிகளினுடைய பெருக்கற்பலன் ஒரு மாறிலியாக அமையும். அதாவது எக்ஸ் பெருக்கல் ஒய் சமம் மாறிலி. நேர் விகிதமாக இருந்தால் எக்ஸ் பை ஒய், அதாவது வகுத்தல் அங்கு மாறிலியாக இருக்கும். இங்கு இரண்டு ராசிகளினுடைய பெருக்கல் மாறிலியாக அமைகிறது.
இப்பொழுது அந்த கொடுக்கப்பட்டுள்ள மதிப்புகளை நாம் அட்டவணையில் நிரப்பிக்கொள்வோம். இயந்திரங்களின் எண்ணிக்கை, நாட்கள். இயந்திரங்கள் பத்து என்றால் நாட்கள் அறுபது. இயந்திரங்கள் முப்பது என்றால் நாட்கள் எத்தனை? முன்னர் முன்னர் பார்த்தது போல இரண்டு ராசிகளினுடைய பெருக்கற் பலன் ஒரு மாறிலி. ஆகவே நாம் எக்ஸ் ஒன் மற்றும் ஒய் ஒன் இயந்திரங்களின் எண்ணிக்கையை நாம் இங்கே எக்ஸ் ஒன் என்று எடுத்துள்ளோம் அல்லவா, இதையும் நாட்களையும் பெருக்கினால் கிடைக்கின்ற விடையும் இந்த இரண்டு ராசிகளை பெருக்கினால் கிடைக்கின்ற விடையும் சமமாக இருக்கும். பாருங்கள், எதிர்விகிதம். ஆகவே எக்ஸ் ஒன் பெருக்கல் ஒய் ஒன் சமம் எக்ஸ் டூ பெருக்கல் ஒய் டூ. எக்ஸ் ஒன்னுக்கு பதிலாக பத்து பெருக்கல் ஒய் ஒன்றுக்கு பதிலாக அறுபது சமம் எக்ஸ் டூக்கு பதிலாக முப்பது, ஒய் டூ நமக்கு என்னவென்று தெரியாத காரணத்தினால் அதற்கு எக்ஸ் என்ற மாறியை நாம் குறித்து கொள்வோம். இப்பொழுது நாம் கண்டறிய வேண்டியது முப்பது இயந்திரங்கள் வேலை செய்தால் அந்த குழியை நோண்ட எத்தனை நாட்கள் ஆகும் என்பதுதான். ஆகவே அந்த எக்ஸினுடைய மதிப்பை நாம் கண்டறிய வேண்டும். ஆகவே எக்ஸினுடைய மதிப்பை இடது பக்கமாகவும் மற்ற மதிப்புகளை வலது பக்கமாகவும் கொண்டு செல்வோம். இப்பொழுது நாம் இந்த இடங்களை அப்படியே மாற்றிக்கொள்வோம். பாருங்கள், எக்ஸு பெருக்கல் முப்பது சமம் பத்து பெருக்கல் அறுபது என வைத்துக்கொண்டு எக்ஸு சமம் பத்து பெருக்கல் அறுபது பை முப்பது, அதாவது பெருக்கலாக இருந்த முப்பது அந்த புறம் செல்லும் பொழுது வகுத்தலாக மாறிவிட்டது. இப்பொழுது நாம் எக்ஸையும் இந்த மொத்த மதிப்புகளையும் அப்படியே இடமாற்றி எழுதி கொண்டோம். முப்பதும் அறுபதும் முப்பதாவது வாய்ப்பாட்டில் அடங்கக்கூடிய எண்கள். முப்பதில் ஒரு முப்பதும் அறுபதில் இரண்டு அறுபதுகளும் உள்ளன. இப்பொழுது வேறு எதையும் சுருக்க முடியாது. இப்பொழுது நாம் தொகுதியில் உள்ள அந்த பத்தையும் இரண்டையும் பெருக்கிக் கொள்வோம். பைத்து ரெண்டு இருபது. ஆக நாம் கண்டறிய வேண்டிய மாறியின் மதிப்பு இருபது. ஆகவே முப்பது இயந்திரங்கள் குழியை வெட்ட இருபது நாட்கள் ஆகும். அந்த வேலையை இருபது நாட்களில் முடித்து விடுகின்றது. அறுபது நாட்கள் எடுக்கப்பட்ட அந்த வேலை இருபது நாட்களில் முடித்துவிடப்பட்டது. ஏனெனில் இயந்திரங்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. நன்றி.